விஸ்வாசகரண்டு வே கட்டி என் போச்சு என் படங்கத்தா வணக்கம் இன்றைய மாதம் வந்து மார்கழி மாதம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஆவே ஒரு சில வழிகளை தமிழில் சொல்வோம் என்று ஆசைப்படுறேன் நின்ன்றால் இந்த அரசாங்கம் தேசிய அரசாங்கம் வந்து வருகின்ற போது நாங்கள் நாங்கள் குறைந்தது எங்களுடைய இந்த மாதத்திலே இந்த அரசியல் கைதிகளையாகவது விடுவிப்பார்கள் என்று இந்த ஆனந்த சுதாரன் அண்ணாவினுடைய மாமியார் இன்றைய தினம் மரணமாக இருக்கிறார் ஒரு குழந்தை பராமரிப்பதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கிறது ஆகவே இதுகரம் கூப்பி உங்களுடைய மனசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் முடிந்தால் இந்த அரசியல் கைதிகளை விடுவீங்கள் அதை சொல்லிக்கொண்டு நேரடியாக வருவோம் எங்களுடைய இந்த இன்றைய சபையிலே மின்சார சபை தொடர்பான இந்த இதிலே நடக்கிறது மறுபடியும் சொல்லுறேன் இது ஆறாவது இது ஒன்று ரெண்டு மூன்றாவது இல்லை ஆறாவது டொக்குமெண்ட் இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பிக்கிறது ஒரு மாபெரும் ஊழல் ஒரு ஒரு போராள பாதிக்கப்பட்ட நாற்பது வருடம் அழிந்த இனம் மறுபடியும் பதினாறு வருடமாக சில கட்சிகள் எங்களுடைய இனத்தை செத்தவனுடைய உடம்புல இருக்கிற எலும்பையும் தோண்டி அந்த எலும்பில் இருக்கிற குருதி மச்சையும் தோண்டி கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய வழியோட இந்த ஆவணத்தை நான் இதுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன் என்றால் பூனகரி என்றது உங்களுக்கு தெரியும் பூநகர அடிபாடி பூனகரி தளம் அண்டு ஒரு போராலையே அழிந்த இடத்துல ஒரு சோழ பவர் எனர்ஜி என்றை ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த இந்தியாவினுடைய மற்றது இலங்கையை சேர்ந்து அந்த அந்த சோலர் பவர் எனர்ஜிக்கு சம்பந்தமாக இருக்கிற அந்த டிரெக்டர் வந்து சன் பவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கம்பெனி மிஸ்டர் எஸ் எம் ஜெயந்த சமரகோன் சேயா மிஸ்டர் சி ஜெயரஞ்சன் டிரெக்டர் மிஸ் எஸ் செல்வராஜா இது வந்து பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் அதற்கு பிறகு போன பிறகு எங்களுடைய வடக்கு மாநிலத்தினுடைய ஜமீன்தார் வடக்கு மாநிலத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்து வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம் அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது இந்த பார் இந்த பார் பதினோரு இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார் எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது என்னென்றால் முழு கல்லறிஞ்சால் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முட்டையா விழுங்கினாங்களோ இல்லாடி மாறி சொன்னால் அது பாராளுமன்றத்தில் இருந்து நீக்கி போடுங்கள் அதால் அதை நான் சொல்லாமல் அதை விழுங்கி நாங்களோ என்னமோ தெரியாது முழுசி கொண்டே இருக்கிறாங்க இந்த இதுதான் அந்த டாக்குமெண்ட் இந்த அக்ரிமெண்ட் அவர் என்ன செய்யிருக்கா திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால் இது மறுபடியும் இந்த சன் பவர்ன்ற கம்பெனி வந்து இபிஎஃப் இடிஎஃப் பே பண்ணாமல் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கல் தாக்கப்பட்டு வருடத்துக்கு ஐந்து மில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சண்பவர் சண்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது உடனடியாக அதே மூன்று பேரும் போய் திருப்பி யுனைடெட் சோலர் எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்திருக்கிறார்கள் வேறொரு கம்பெனியில் அதே அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனி ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோலர் எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள் அந்த முல்லத்தீவு கிளிநொச்சி பூநகரியில் வாழ்கிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிற என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம் யாராவது புலம்பெயர் நாட்டில் இருந்து வர ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோழ எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக்கொண்டு இந்த ஜபீந்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன் அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன் அவருடைய மகன் யார் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜெப்னா இண்டியாலேஜில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு முறை வீரர் இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் இந்தியாவில் இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன் இதில் வைக்கப்படுறேன் நான் என்னென்னா அந்த கிளிநொச்சி சேரம் பாவம் நானும் கிளிநொச்சியில் இருந்தேன் நான் உத்தரபுறமா உடைய முள்ளிவாய்க்காலா அக்கறாயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலையை போடனே எனக்கு வெக்கமாறு கவலையா இருக்கு எந்த கட்சியில் நம்பி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கிறோம் அவேட்டையே போய் கேட்டேன் அண்ணே மனச்சாட்சி இருந்தால் சொல்லுங்க நான் இந்த டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்டுக்கு அடிக்கிறேன் எனக்கு சொன்ன பதில் தம்பினி அடி அது உண்மையாக இருந்தால் அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ரசா நீ அடி ஒரு பிரச்சனையும் இல்லை அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்க ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் புடிவடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன் சப்போர்ட் இல்லை ஊழல் யார் என்றாலும் நாங்கள் அது கடிப்போம் முட்டையை கத்த தேவை இல்லை என்னென்றால்

நீதிமன்றத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது ஆகவே அடுத்தது நான் ஒன்று பார்க்கணும் இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக ரெண்டு வசனம் கலைக்கிறேன் இந்த ஆதம்பாவா என்று அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார் இங்கே இருந்தால் எழுமண்டா எலும்பின முது எலும்பி இருந்தால் பய சொல்லுங்க இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம் இல்லாடி போட மாட்டே அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு சனத்தின் காசு எடுத்து சனத்துக்கே போட்டு இப்போ வந்து நீங்கள் என்ன சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியாக வந்திருக்கிறது அதை விட இந்த புத்தலம் வைத்தியாசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன் அந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்துறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலும் இல்லை ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலாக உயர்த்தணும் என்னுடைய ஆசை ஆனால் முட்டால் தரமான பொய்யான உறுதி வாக்குறுதியில் வழங்க வேண்டாம் இருபத்தேழு ரெண்டில் கேள்வி போட்டிருக்கேன் சுகாதார அமைச்சர்கிட்ட அவர் பதில் சொல்லியிருக்க அதை நீங்கள் பார்க்கலாம் சரி அது பிறகு இப்போ ஒரு செம்மறி ஒன்று கதைச்சது சில நேரங்களில் சில செம்மறியில் எங்களை பார்க்க பாவமாக இருக்கிறது சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான் அந்த செம்மறியனுடைய செம்மறிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ யார் இதை கொண்டு இந்த பார்க்க அடி சொன்னாரோ அவரே செம்மறிக்கு வழக்க போட்டிருக்கார் ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள அடிபாட்டுகள் நான் இதை வரவேல இந்த இந்த டோக்குமெண்ட்களை தந்து இவர் இந்த பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மறி அவர்களுக்கு மணிகவன் தம்பி தங்க தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது நான் திறந்து பாக்கல ஆனால் தம்பி செம்மரிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்டையும் இதோட என்னுடைய தமிழ் உரையை முடிச்சு கொண்டு கமத்தி மட்டிங் க